India மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியானது கடந்த ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஹைதராபாத் நகரில் தொடங்கியது. இந்த போட்டியில் டாஸை வெற்றி பெற்று தங்களது முதல் இன்னிங்ஸை விளையாடிய தென்னாப்பிரிக்க அணி இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சை தாக்குப்பிடிக்க முடியாமல் இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு சுருண்டது. பின்னர் தங்களது முதல் இன்னிங்ஸை விளையாடிய இந்திய அணி யசஸ்வி ஜெய்ஸ்வால், kl Rahul மற்றும் ரவீந்திர jadeja ஆகியோரது சிறப்பான பேட்டிங் காரணமாக தங்களது முதல் இன்னிங்ஸில் நானூத்தி முப்பத்தி ஆறு ரன்களை குவித்தது. இதன் காரணமாக நூத்தி தொண்ணூறு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து விளையாடி வரும் England அணியானது மூன்றாவது நாள் ஆட்ட நேர முடிவில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து முன்னூத்தி பதினாறு ரன்களை குவித்தது. இதன் காரணமாக தற்போது நூத்தி இருபத்தி ஆறு ரன்கள் முன்னிலை பெற்றுள்ள England அணி நான்காம் நாள் ஆட்டத்தில் விளையாட இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த போட்டியின் முதல் நிகழ்ச்சியில் மூன்று விக்கெட்டுகளை கைப்பற்றிய தமிழக வீரர் Ashwin இரண்டாவது இன்னிங்ஸிலும் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தியுள்ளார். குறிப்பாக இரண்டாவது இன்னிங்ஸின் போது England அணியின் கேப்டன் பென் ஸ்டோக்கை வீழ்த்தியதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மாபெரும் சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். அந்த வகையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் இதுவரை இருபத்தி ஐந்தாவது இன்னிங்ஸ்களில் ஸ்டோக்கிற்கு எதிராக பந்து வீசியுள்ள Ashwin அவரை பனிரெண்டாவது முறையாக வீழ்த்தியுள்ளார். மேலும் இதன் மூலம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் ஒரு குறிப்பிட்ட வீரரை அதிக முறை வீழ்த்தியவர் என்ற சாதனையில் முதலிடத்திலிருந்த கபில் தேவை அவர் சமன் செய்து உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கபில் தேவ் அவர்கள் முட்டாசர் நாசர் என்பவரை பனிரெண்டு முறை வீழ்த்தியுள்ளார். அவருக்கு அடுத்து Ashwin அவர்கள் பென் ஸ்டோக்கை பனிரெண்டாவது முறையாக இன்று வீழ்த்தியுள்ளார்.